வணக்கம். இன்று கூடா ஒழுக்கத்தின் மூன்றாவது குறளுக்கு நாம் பயணிக்க இருக்கிறோம். தவம் இயற்றுவது என்பதோ மிகவும் கடினமான செயல். ஒருத்தவங்களை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து வேடதாரிகளாக இருக்கக்கூடாது, உண்மையானவர்களாக இருக்க வேண்டும். நம் மனதை நாமே அடக்கி ஆள வேண்டும். அப்படி இருந்தால் நம்மால் தவம் இயற்ற இயலும். அதனால் அதனுடைய பயன்களையும் பெற முடியும் இல்லையா? ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பொய்யான தவக்கோலத்தை காட்டுவார்கள். அவர்களால் அவர்களது மனதை அடக்க முடியாது. இப்போ நம்மளே நிறைய போலி சாமியார்களை பார்த்து விட்டோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்களால் அவர்களது மனதை அடக்க இயலாது. ஆனால் மிக அழகாக அருமையாக வேடதாரிகளாக தம்மை காட்டிக்கொள்ள முடியும். அந்த வேடதாரி வேஷத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், போய் பகீர்னு உழறோம். அந்த விட்டில் பூச்சிகளைப் போல் நாம் வந்து விழுகிறோம். நமக்கு அவர்களை பற்றிய உண்மை நிலையை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு இல்லை. அதுவும் உண்மைதான், ஒத்துக்கங்க, தப்பு தான் அப்படின்னு. அதாவது கவர்ச்சிகரமாக ஒருத்தர் வரும்போது நம்ம என்ன செய்கிறோம், அந்த கவர்ச்சியில் மயங்குகிறோமே தவிர அது உண்மையான மனம் என்ன அப்படிங்கிறத கண்டுக்கிறதே கிடையாது. விட்டில் பூச்சிகள் தான் நாம். இதுக்கு நீங்கள் வருந்தினாலும் வருந்தாட்டியும் நாம் பொறுப்பில்லை. பொறு பெரும்பாலான மக்களுடைய குணத்தை நான் சொல்லுகிறேன். தம்முடைய மனதை வலுப்படுத்தி தவக்கோலத்தை இயற்றக்கூடியவர்களாக இல்லை என்று சொன்னால் அவர்களை என்னன்னு சொல்கிறது? வேடதாரிகள் அப்படின்னு தான் சொல்லலாம் இல்லையா? வேஷம் போடுறாங்க, நம்மளே சொல்லுவோம் பல பேர், ஏய் அவனை நம்பாத, அவன் நடிக்கிறான் அப்படின்னு. அதெல்லாம் நமக்கே தெரியும். ஆனால் சிலதில் வந்து நம்ம ஏமாந்து விடுகிறோம், அதுவும் உண்மைதான். இப்போ இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வலியில் நிலைமையான் வல்வுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வலியில் நிலைமையான் வல்வுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. பா, ரொம்ப அழகாக சொல்லிட்டார். பசு தோல் போர்த்திய புலி, நான் வேடதாரின்னு சொன்னேன், அவ்வளோதான். கபடதாரி வேடதாரி அப்படின்னு சொல்கிறேன். தன்னுடைய மனதை அடக்கி ஆளக்கூடிய வல்லமை இல்லாதவன் தவக்கோலம் பூன்றது அப்படின்னு சொன்னால் அது உண்மையாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. அது ஒரு ஏமாற்று வித்தை, கபட நாடகம் அப்படின்னு அதுக்கு வள்ளுவர் என்ன எடுத்துக்கோளாக காட்டுகிறார்?
புலித்தோலை போர்த்தி கொண்ட பசு போல அப்படின்னு சொல்கிறார். பசு புல்லை தான் மேயும் இல்லையா? அது மேலே புலித்தோலை போத்திக்கிட்டதுன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதை கண்டு பயப்படுவார்கள், விலகிச் செல்வார்கள். அப்போ அது என்ன பண்ணும்? தமக்கு பிடித்த இடங்களில் சென்று புல்லை மேய்ந்து கொள்ளும். புலித்தோல் போர்த்திய பசு அப்படின்னு சொல்கிறார். ஆக தன்னுடைய மனதினை அடக்கி ஆளக்கூடிய வல்லமை இல்லாதவனுடைய தவக்கோலம் புலித்தோல் போர்த்திய பசு போல் கபட நாடகத்தை நமக்கு காட்டுவதாக அமையுமே தவிர அது உண்மையான தோற்றம் அல்ல. இதனை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு உணர்த்துகிறார். நாளை அடுத்த குறளில் சந்திப்போம். நன்றி.